ஓம் நம சிவாய. இப்போ நம்ம வந்து ஹில்சாவோட பார்டரில் இருக்கோம். இந்த அங்கே ஒரு பிரிட்ஜு தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் நம்ம நேபாள் ஹில்சாவையும் டிபெட் சைனாவையும் இணைக்கிற பாலம். ஸோ நம்ம வந்து இந்த பிரிட்ஜ் வழியாக நடந்து போய் அந்த இடத்துல வந்து என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஒரு பஸ் ரூட் எடுத்து நாம் சைனாவுள்ள டிபெட்குள்ளே உள்ளே போயிடுவோம் நம்ம. அதுதான் அந்த ரோடு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த நதியோட பேர் வந்து கர்ணாலி. இந்த நதியோட இந்த கரை வந்து நேபாளோட பார்டராகவும் அந்த கரை வந்து சைனாவோட பார்டராகவும் இருக்குது. இப்போ மணி இங்கே ஏழரை. சூரியன் இப்போ தான் கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ மணி இங்கே வந்து ஏழே முக்கா அப்படியே வந்துட்டே இருக்குது இந்த நதி கர்ணாலி. இது வந்து மானசரோவர் நதியிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த கர்ணாலி நதி தான் நேபாளோட லாங்கஸ்ட் நதி, ரொம்ப நீளமாக ஓடுற நதி. இந்த இடத்துல இருந்து நாம் பார்க்கும்போது இந்த ஹில்சால ஒரு புறம் வந்து நேபாள் பார்க்குறோம், அதர் சைடு வந்து சைனாவை பார்க்குறோம். இது ரொம்ப அற்புதமான இடம்தான், ரொம்ப அழகாக இருக்குது.